நிகழ்ச்சியில் இப்போது நாம் பார்க்கவிருப்பது இன்றைய தகவல். இதில் தேனி மாவட்டம் சின்னமனூரை அடுத்த காமாட்சிபுரத்தில் உள்ள சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தைச் சேர்ந்த தோட்டக்கலைத்துறை தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் ராஜாராமன் அவர்களது கருத்துகள் இடம்பெறுகின்றன. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை திராட்சை பயிர் சாகுபடி செய்வதற்கேற்ற இடமாகும். அதனால் அங்குள்ள உழவர்களின் நலன் கருதி திராட்சை விவசாயத்தில் கையாளப்படும் புதிய தொழில்நுட்பங்களை சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையம் எடுத்து கூறி வருகிறது. இதோ முனைவர் ராஜாராமன் அவர்கள் சொல்வதை பார்ப்போம்.
வணக்கங்க. என்னோட நேம் வந்து டாக்டர் ஜி ராஜாராமன். இங்கே சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து தொழில்நுட்ப வல்லுநர் தோட்டக்கலையில் வந்து கடந்த மூன்று மூன்று வருடமாக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோங்க. சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் இது வந்து ஒரு டெமோ ஃபீல்டுங்க. இங்கே வந்து ஒரு பதினாறு ஏக்கர் லேண்டு வச்சுருக்கோங்க. இதில் வந்து நாங்கள் என்னென்ன பண்ணுறோம், தோட்டக்கலையில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா திராட்சை விவசாயம் வந்து நம்ம டெமோ ஃபார்மில் பண்ணிகிட்ருக்கோங்க. அது இல்லாமல் வந்து seasonal fruit and vegetable crops வந்து பண்ணுறோங்க. வாழை பண்ணுறோம். அதே போல் வந்து சின்ன வெங்காயத்தில் வந்து கோ ஃபைவ் கோ சிக்ஸ் அப்படிங்கிற நியூ நியூ வெரைட்டியெல்லாம் நாங்கள் டிஎன்ஏ மூலியமாக வெளியிட்ட வெரைட்டியெல்லாம் வந்து இங்கே டெமோ ஃபீல்டில் போட்டு அதோட ஈல்டு, அதோட தரம், அதோட குவாலிட்டி இதை சம்மந்தமாக நாங்கள் ஆராய்ச்சி பண்ணி ரிசல்ட்டெல்லாம் நாங்கள் சப்மிட் பண்ணுவோங்க. அது இல்லாமல் வர்ற ஈல்டு மற்றபடி வேறு கேரக்டரிஸ்டிக்ஸு அந்த புது புது வெரைட்டியில் வர்றதை வந்து நாங்கள் வந்து ஆர்டிக்கலாகவும் பப்ளிஷ் பண்ணுவோங்க. நேஷ்னல் லெவல்லையும் பண்ணுவோம், இன்டர்நேஷ்னல் லெவலில் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்கிற இந்த டெமோ ஃபீல்டு வந்து மொத்தமாக வந்து பதினாறு ஏக்கர் உள்ளதுங்க. இங்கே வந்து ஒரு ஆறு ஏக்கரில் வந்து திராட்சை விவசாயம் மட்டுமே பண்ணுறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து திராட்சை விவசாயத்தில் நியூ டெக்னாலஜிங்க, புது தொழில்நுட்பத்தை வந்து நாங்கள் National Research Centre for Grapes அப்படின்னு பூனேயில் இருக்குங்க, நாசிக்கில். அவங்கள்ட்டேருந்து வாங்கி நாங்கள் இங்கே இருக்கிற ஃபார்மர்ஸ்க்கு வந்து பாப்புலரைஸ் பண்ணுறதாங்க இந்த டெமோ ஃபீல்டு, இந்த Grapes கல்டிவேஷனோட முக்கிய நோக்கம். ஆக்சுவலாக அவங்க எல்லாருக்கும் தெரியும், திராட்சை விவசாயம் வந்து ஒரு முக்கியமான பணப்பயிருங்க. திராட்சை விவசாயத்தில் பண்ணுறவங்க வந்து அனைவருமே வந்து ஒரு நல்ல நிலையில் வந்து வருவாங்க. முக்கியமாக வந்து அதில் வந்து போடுற இன்புட்டும் அதிகங்க. அதே மாதிரி அதில் வர்ற ஈல்டு மற்றபடி லாப கணக்கு வந்து ரொம்ப அதிகங்க. இப்போ நம்ம தேனி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா முக்கியமாக வந்து தோட்டக்கலை மாவட்டங்க. இதில் வந்து ஒரு எழுபதுக்கு மேலே பர்சன்டேஜ் வந்து நம்ம தோட்டக்கலை பயிர்கள் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. முக்கியமாக என்னென்ன பயிர் பண்ணுறாங்க அப்படின்னா வாழை வந்து முதலிடத்தில் இருக்குங்க த தோட்டக்கலை பயிரில். ரெண்டாவது வந்து திராட்சை விவசாயம் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. இது இல்லாமல் தென்னை வந்து விவசாயம் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. அதே போல் வந்து சப்போட்டா, மேங்கோ இது மாதிரி வந்து நிறையா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து தோட்டக்கலை பயிர்லேயே வந்து அடுத்த பயிராக வந்து காய்கறி பயிர்கள் வந்து இங்கே தேனி மாவட்டத்தில் வந்து அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த காய்கறி பயிர்கள் அப்படின்னா முக்கியமான இடத்துல இருக்கிறது வந்து சின்ன வெங்காயங்க. பெரிய வெங்காயம் மேக்ஸிமம் யாரும் பண்ணுறதில்ல. பட் வந்து சின்ன வெங்காயம் வந்து நிறைய இடத்துல நிறையா ஏக்கரில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் என்ன அப்படின்னா காக்சினியாங்கிற சொல்கிற அந்த கோவக்காய் வந்து நிறையா விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த விவசாயம் வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து முக்கியமாக அந்த தோட்டக்கலை பயிர்கள்லாம் வந்து நிறையா பண்ணுறாங்கன்னா, ஒன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா கிளைமேட்டுங்க. இந்த கிளைமேட் வந்து எல்லா தோட்டக்கலை பயிர்களுக்கும் வந்து ரொம்ப ஆப்டிமமாக இருக்குங்க. நல்ல விவசாயம் பண்ணுறதுக்கான டெம்பரேச்சர் அந்த கிளைமேட்டு கண்டிஷன் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. அதே போல் காற்றில் வந்து ஈரப்பதம் வந்து கரெக்டாக இருக்குங்க. அது இல்லாமல் வந்து சாயில் ஸ்ட்ரக்சர், அதோட ஃபெர்டிலிட்டி ஸ்டேட்டஸ் இது எல்லாமே வந்து நல்லா அது அதிகமாக இருக்கிறதுனால வந்து தோட்டக்கலை பயிர் வந்து அதிகமாக பண்ணுறாங்க. இது இல்லாமல் தக்காளி, கத்தரிக்காய், மிளகாய், கொத்தமல்லி முக்கியமாக வந்து ஷார்ட் டியூரேஷனில் வந்து நல்லா லாபம் பார்க்குறவங்க வந்து கொத்தமல்லியை வந்து ஊடு பயிராக வந்து வாழை தோட்டத்தில் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த முக்கியமான பணப்பயிராக வந்து தேனி மாவட்டத்தில் இருக்கிறது வந்து நம்ம திராட்சை வளர்ப்பு முறைகள்ங்க. திராட்சை அப்படின்னு சொல்லிக்கிட்டோம்னா அதோட சயின்டிஃபிக் நேம் வந்து விட்டிஸ் வினிஃபிரா அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பம் வந்து விட்டேசியே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ இது எதுக்காக நம்ம இது முக்கியமாக வந்து திராட்சை விவசாயத்தை பற்றி மட்டும் பேசுகிறோம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, திராட்சை வந்து ஒரு முக்கியமான பணப்பயிர். இந்தியா லெவலில் வந்து ஒரு அறுபத்தி ஒம்பதாயிரம் ஹெக்டேரில் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா லெவலில் எப்படி யார் யாரெல்லாம் பண்ணுறாங்க, அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டோம்னா மகாராஷ்டிராவில் வந்து அதிகமாக பண்ணுறாங்க, கர்நாடகா, ஆந்திரா, அடுத்ததாக வந்து தமிழ்நாடு. இந்த ஒரு நாலு ஸ்டேட்டில் வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து திராட்சை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மதிப்பு கூட்டுற பொருள் வந்து திராட்சையிலேருந்து நிறையா தயாரிக்கிறாங்க. அது முக்கியமாக என்ன மதிப்பு கூட்டுற பொருள் அப்படின்னா வந்து ரெசினுங்க, ட்ரை Grapes அப்படின்னு சொல்கிற கிஸ்மிஸ் பழம் வந்து முக்கியமாக தயாரிக்கிறாங்க. அது வந்து ஒரு சில வெரைட்டி தாங்க கரெக்டான சூட்டபுளான வெரைட்டிங்க நிறையா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க என்ஆர்சிஜி பூனேலேருந்து. அது இல்லாமல் வேறு என்னென்ன சார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா ஜூஸு தயாரிக்கிறாங்கங்க. ஜூஸு, ஜாம், ஜெல்லி, இது இல்லாமல் அந்த பேக்கரி ஐட்டம்ஸ் வந்து நிறையா பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா வந்து குக்கீஸ் வந்து திராட்சையிலேருந்து அதிகமாக பண்ணுறாங்க. இப்போ சமீப காலமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து Grapes சீடு ஆயில் அப்படின்னு அந்த சீட்லேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற ஆயில் வந்து நிறையா யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கங்க. அது இல்லாமல் பவுடர் வந்து தனியாக யூஸ் பண்ணுறாங்க. சீடுலேருந்து எடுக்கிற பவுடரில் ரெஸ்பெரட்டால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போனன்ட் இருக்குங்க. அது வந்து எதா எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா மெடிக்கல் மெடிக்கலில் வந்து நிறையா யூஸ் ஆகுதுங்க. அதாவது ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி வந்து நிறையா இருக்குங்க நம்ம இந்த ரெஸ்பெரட்டால் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் காம்போனண்ட்டில். அதனால் வந்து விதையிலேருந்து கிடக்கிற அந்த கெமிக்கல் காம்போனண்ட் வந்து ஆன்டி கேன்சர் காம்போனண்ட் அதிகமாக இருக்கிறதுனால மெடிக்கலில் வந்து நிறையா யூஸ் ஆகுதுங்க. சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் வந்து ஒரு ஆறு ஏக்கரில் வந்து நம்ம திராட்சை விவசாயம் வந்து டெமோ ஃபார்மில் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து என்னென்னா மூணு ஏக்கர் வந்து நார்மலாக போவர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவோம், பந்தல் சிஸ்டம். இப்போ எல்லா விவசாயிகளும் பண்ணுற பந்தல் சிஸ்டத்தில் வந்து ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணுறோம். இது இல்லாமல் வந்து ஒய் ஆங்கிள் மெத்தடு அப்படிங்கிற புது டெக்னாலஜி வந்து நம்ம என்ஆர்சிஜிட்டிலேருந்து வாங்கி நம்ம வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. இந்த ஒய் ஆங்கிள் மெத்தடு இந்த விவசாயம் நீங்கள் நல்லா பார்த்தாலே தெரியும்.
இது என்னன்னா இது ரொம்ப வந்து அட்வான்டேஜாக இருக்குங்க நம்ம விவசாயிகளுக்கும் சரி, நம்ம அறுவடை பண்ணுறதுக்கும் அதில் வந்து இன்டர் கல்ச்சுரல் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இதை வந்து கம்பேர் பண்ணுறப்ப அந்த நார்மல் மெத்தட் போவர் சிஸ்டத்தோட இது வந்து அட்வான்டேஜ் நிறையா இருக்குங்க. அதே போல் ஈல்டு லெவல்லையும் அதிகமாக இருக்குங்க. குவாலிட்டி ஆஃப் ப்ராடக்ட், அதாவது அந்த திராட்சையோட தரத்தில் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ திராட்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எதை வச்சு அதோட தரம் வந்து நல்ல தரம், நல்ல த தரமான திராட்சை அப்படின்னு சொல்லுவோம்னா, ஒன்று வந்து அதோட சைஸு, ரெண்டாவது வந்து அதோட கலரு, அது பிறகு வந்து டிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது டோட்டல் சாலிபிள் சாலிட்ஸ், அதாவது டிஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட்டை பொறுத்து வந்து ஒரு பழம் வந்து த த நல்ல குவாலிட்டியான ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மெத்தட் தாங்க ஒய் ஆங்கிள் மெத்தட். இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இன்டர்கல்ச்சுரல் ஆப்ரேஷன் வந்து ரொம்ப ஈஸி மெத்தடுங்க இதில் பண்ணுறப்ப. அதே போல் வந்து நம்மளுக்கு இன்டர்கல்ச்சுரல் ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து ஒரு கெமிக்கல் ஸ்ப்ரேயாக இருக்கட்டும், இல்லைன்னா வீடிங்காக இருக்கட்டும், அதே போல் வந்து ஹார்வெஸ்டிங், இது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. இது மாதிரி ஒய் ஆங்கிள் மெத்தடு பண்ணுறது இது வந்து ஒரு ப்ரூவன் டெக்னாலஜி ஃப்ரம் என்ஆர்சிஜி பூனேங்க. அவங்க அந்த சயின்டிஸ்ட்டு, அங்கே இருக்கிற டேரக்டர்ஸு, அவங்க எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு டீச், ஒரு ட்ரைனிங் மாதிரி கொடுத்து, நாங்கள் என்ன எங்களோட ஒர்க்கு என்ன அப்படின்னா வந்து நாங்கள் நிறையா ட்ரைனிங் நமக்கு சென்டெக்ட் கேவிகேயில் பண்ணிக்கிட்டு இருப்போங்க. அந்த ஃபார்மர்ஸுக்கு குறிப்பாக வந்து அந்த Grapes ஃபார்மர்ஸ் அழைச்சிட்டு வந்து இங்கே நாங்கள் பண்ணுற டெக்னாலஜி எல்லாத்தையுமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்து இப்போ வந்து ஒவ்வொரு ஊர்லேயும், அதாவது ஆக்சுவலாக வந்து ஒரு ஐம்பது வில்லேஜ் இருக்குது நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து இந்த கம்பம் பள்ளத்தாக்கில் மட்டும் ஒரு ஐம்பது வில்லேஜில் நம்ம வந்து Grapes போடுறாங்க அப்படின்னா வந்து அவங்க எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து இங்கே என்னென்ன நாங்கள் பண்ணுறோம், என்னென்ன புது டெக்னாலஜி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே அவங்களுக்கு சொல்லி தருவாங்க. அவங்க வந்து அவங்க ஃபீல்டில் வச்சு நிறையா பேர் வந்து இப்போ சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இது வந்து இந்த டெக்னாலஜியை பொறுத்தளவுக்கு நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தோட ஒரு முக்கிய நோக்கமாக இருக்குங்க. இது இல்லாமல் நம்ம தேனி மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம், மொத்தம் வந்து ஒரு ஆறு வெரைட்டி வந்து Grapes வந்து கல்டிவேஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் என்ன வெரைட்டி பண்ணுறாங்க அப்படின்னா மஸ்கட் ஹெம்பர்க் அப்படிங்கிற மஸ்கட் டைப்பு, அதாவது பன்னீர் திராட்சை அப்படின்னு சொல்லுவோம். அந்த திராட்சை வெரைட்டியை மட்டும்தாங்க எண்பது பர்சன்டேஜ் பண்ணுறாங்க. மீதி அந்த இருபது பர்சன்டேஜில் வந்து நிறையா தாம்சன் சீட்லெஸ்ஸு, ரெட் குளோப்பு, மஞ்சரி மெடிக்கா அப்படிங்கிற நிறையா ஒரு நாலஞ்சு வெரைட்டியை வந்து நம்ம ஃபார்மர்ஸ்கிட்ட சொல்லிவிட்டு அவங்கள்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி இப்போ தாங்க சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. ஏன் இது மாதிரி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, முக்கியமாக வந்து நம்ம திராட்சை விவசாயத்தில் வந்து மேக்ஸிமம் வந்து டேபிள் பர்பஸுக்கு தாங்க நம்ம விவசாயிகள் வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸாக மாற்றணும் அப்படின்னா அந்த மஸ்கட்டு டைப்போட அந்த விதையில்லா திராட்சை, அதாவது தாம்சன் சீட்லெஸ்ஸு, ரெட் குளோப்பு, அது மாதிரி ஒரு சில வெரைட்டி இருக்குங்க. அந்த வெரைட்டியை யூஸ் பண்ணுறப்ப வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் வந்து நம்மளுக்கு நிறையா கிடைக்குங்க. அது வழியாக வந்து ஃபார்மர்ஸுக்கு வந்து இன்கம் வந்து நிறையா கிடைக்குதுங்க கம்பேர் பண்ணுறப்ப அந்த மஸ்கட்டு டைப்போட. இப்போ தாங்க ஒரு சில விவசாயிகள் வந்து ரெட் மஸ்கட்டு டைப்லேருந்து நிறையா வெரைட்டி, அடுத்த வெரைட்டி, அதாவது தாம்சன் சீட்லெஸ்ஸு, ரெட் குளோபு, மஞ்சரி மெடிக்கா அப்படிங்கிற நிறையா வெரைட்டிக்கு வந்து இப்போ ஃபார்மர்ஸ் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா வந்து பிரைம் மினிஸ்டர் சொன்ன மாதிரி ப்ரா ஃபார்மர்ஸோட இன்கம் வந்து டபுள் ஆக்குறது, இல்லைன்னா ட்ரிபிள் ஆக்குறது, இதாங்க நம்மளோட அதை ஒரு முக்கியமான நோக்கமாக வச்சு நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையத்தில் இருக்கிற நாங்கள் இந்த தோட்டக்கலை தொழில்நுட்பம் வழியாக வந்து ஃபார்மர்ஸோட இன்க் இன் இன்கம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறோங்க. இதானுங்க இந்த இந்த திராட்சை விவசாயத்தில் வந்து இப்போ தேனி மாவட்டத்துக்கு வந்து நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம திராட்சை விவசாயம்னு எடுத்துக்கிட்டோம்னா நீங்கள் பார்க்கலாம், அது வந்து ஒரு பந்தல் சிஸ்டம் வந்து ஒரு மெத்தடுங்க. இது வந்து ஒய் ஆங்கிள் மெத்தடுங்கிறது ரெண்டாவது நியூ டெக்னாலஜிங்க. இதில் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா, இதில் வந்து ஒரு கருங்கல் நட்டிருப்போம். ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து மினிமம் வந்து பத்து அடின்னு சொல்கிறாங்க, மூணு மீட்ரு சொல்கிறோம். அதே போல் அகலங்க, ஒரு இதுக்கும் இன்னொரு இதுக்கும் அகலம் வந்து பன்னெண்டு அடிங்க, அதாவது ஒரு நாலு மீட்ரு ரேஞ்சுக்கு நம்ம வைக்கிறோங்க. இந்த பயிர் எத்தனை வருஷம் ஆகுது அப்படின்னா இதோட ரெண்டு வருஷங்க, ரெண்டு வருஷம் முடிஞ்சதுங்க. ஆக்சுவலாக வந்து ரெண்டு வருஷம் கிராப் வந்து இவ்வளோ தடிமனாக வரும். ஏன் இது மாதிரி தடிமனாக வந்திருக்கு அப்படின்னா நம்ம கொடுக்குற வந்து டெக்னாலஜி, அப்புறம் இன்டர் கல்ச்சுரல் ஆப்ரேஷன் கரெக்டாக பண்ணுறது, அதே போல் அதுக்கு கொடுக்குற உர நிர்வாகம், இதெல்லாம் கரெக்டாக பண்ணோம்னா இந்த தடிமனில் வந்து ரெண்டு வருஷத்தில் வந்துருங்க. இந்த இது மாதிரி ஒரு பயிர் எத்தனை வருஷம் சார் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து மேக்ஸிமம் வந்து இருபது வருஷம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். எதை பொறுத்து அந்த வருஷம் நிர்ணயிக்கிறோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற நீர் நிர்வாகம் மற்றும் உர நிர்வாகத்தை பொறுத்து இது இருபது வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாங்க. ஒன்றும் இல்லைங்க, திராட்சை விவசாயத்தில் எப்படி நம்ம லாபம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து அதுக்கு வந்து உர நிர்வாகமும் நீர் நிர்வாகமும் அதே மாதிரி வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் மேலாண்மையை வந்து கரெக்டாக பண்ணணும்னா நம்ம பதினஞ்சுலேருந்து இருபது வருஷம் வரைக்கும் நம்ம இந்த பயிரை வச்சுக்கலாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் வந்து டிஸ்டன்ஸ் வந்து பத்தடி இல்லைனா மூணு மீட்ரு அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் ஒரு பிளான்ட்டுக்கும் இன்னொரு பிளான்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒரு அஞ்சடிங்க மினிமம் வந்து இந்த இந்த டெக்னாலஜி, அதாவது ஒய்யாங்கல் மெத்தடில் பண்ணுறப்ப வந்து மினிமம் வந்து அஞ்சடி இருக்கணுங்க. அஞ்சடியிலேருந்து ஆறு அடி வச்சோம் அப்படின்னா நம்ம எதிர்பார்க்குற வ ஈல்டு வருங்க, வரு வருமானம் வரும். கீழே வந்து ரூட் ஸ்டாக் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூட் ஸ்டாக் எங்கேருந்து வாங்கிட்டு வர்றது அப்படின்னா அதுதாங்க மதர் ரூட் ஸ்டாக்கு. நர்சரியிலேருந்து நோய் தாக்குதல் இல்லாத ரூட் ஸ்டாக்காக வாங்கிட்டு வந்து நம்ம நடுறோங்க. அதுலேருந்து வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறாவது மாதத்தில் நம்ம வந்து சயான் நம்ம என்ன வெரைட்டியை சூஸ் பண்ணுறோமோ, ரெட் குளோபாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லை மஸ்கட்டு டைப்பாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனா மஞ்சரி மெடிக்கா வெரைட்டியாக இருந்தாலும் இருக்கலாம். அதே போல் சயானை எடுத்துகிட்டு வந்து நம்ம வந்து அந்த ரூட் ஸ்டாக்கோட வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறாவது மாதத்தில் நம்ம வந்து ஒட்டு கட்டணுங்க. ஒட்டு கட்டுறது வந்து எல்லாருமே கட்ட முடியாது. அதுக்குன்னே ஒர்க் பண்ணுற ஸ்கில்டு லேபர்ஸு ஸ்கில்டு லேபர்ஸ்னு விவசாயிகள் இருப்பாங்க. அவங்க தாங்க ஒட்டு கட்டினாதாங்க அது வந்து நம்மளுக்கு பாஸ் பாஸ் வந்து அதிகம், அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் ஜெர்மினேஷன் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம வந்து இந்த மெத்தடில் நம்ம பண்ணுறப்ப வந்து ஒரு பிட்டுக்கு வந்து ஒரு டாக்ரிட்ஜ் குச்சி வச்சா போதுங்க. அதே போல் ஒரு சயான் குச்சியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணால் ஓகேங்க. அதாவது இந்த மேல் பகுதி இதுலேருந்து கீழேருந்து ஒரு அஞ்சு அடி வரைக்கும் நம்ம ஒரே குச்சியாக தான் நம்ம மெயின்டைன் பண்ணிவிட்டு மேலே கொண்டாந்து அந்த கம்பியில் வந்து நம்ம படர விட்டுறோங்க. இதை படர விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்போ சார் இன் ஈல்டு வரும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பன்னெண்டாவது மாதத்துலேருந்து பதிமூணாவது மாதத்துல வந்து நம்மளுக்கு ஈல்டு வந்துருங்க. முதல் ஈல்டு வந்து நம்ம புதுசாக ஒரு ஆர்ச்சர்டு உண்டு பண்ணுறோம், திராட்சை விவசாயத்தில் பண்ணுறோம் அப்படின்னா முதல் ஈல்டு வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குங்க. அதுக்கு பிறகு நம்ம அதை வந்து கவாத்தெல்லாம் நிறையா ப்ரொசீஜர் இருக்குது. கவாத்து அடிக்கிறது இல்லை அந்த நுனிக்கிள்ளுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் பண்ணுறப்ப வந்து நம்மளுக்கு வருமானம் வந்து அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குங்க. இதுதாங்க இந்த திராட்சையில் நம்ம முக்கியமான ஒரு முக்கிய நோக்கம் விவசாயம் பண்ணுறதுல. இதில் இன்னொன்று என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து நீர் நிர்வாகங்க. நம்ம திராட்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம வந்து ரொம்ப ட்ரையாக விட்டு நீர் நிர்வாகம் மட்டும் பண்ணக்கூடாதுங்க. முதல் நாள் நம்ம டாக்ரிட்ஜ் குச்சி நடுற அன்னைக்கு ஒரு தண்ணி கட்டணுங்க, வாட்டரிங் பண்ணணும். அதுலேருந்து மூணாவது நாள் ஒரு வாட்டி வந்து நம்ம தண்ணி நீர் விடணுங்க. இதுதாங்க அதுக்கு வந்து ரொம்ப முக்கியங்க. அதே மாதிரி கோடை காலத்தில் வந்து வாரத்துக்கு வந்து ரெண்டு தண்ணி கண்டிப்பாக வந்து நம்ம கட்டணுங்க. இது மாதிரி கட்டினோன்னா நம்ம எதிர்பார்க்குற க்ரோத் வந்து அந்த அந்த பிளான்ட்ஸில் இருக்குங்க. இது இதில் வந்து நீர் நிர்வாகம் ரொம்ப முக்கியங்க. அதே போல் அடுத்த இன்டர்கல்ச்சுரல் ஆப்ரேஷன் அப்படிங்கிறப்ப வந்து வீடிங் வீடிங் வந்து ரொம்ப முக்கியங்க. அதாவது அந்த சுற்றி வந்து நம்ம வந்து வீடு வீட்ஸ் இல்லாமல் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணுங்க. அப்போ தான் நம்ம கொடுக்குற உரம் வேறு ஏதாச்சும் அதுக்கு கொடுக்குற இன்புட் வந்து அந்த பிளான்ட்ஸ்க்கு வந்து அப்படியே கிடைக்குங்க. இல்லை நம்ம வீடிங் பண்ணாமல் ஒன் வீக் வந்து நம்ம வீடிங் பண்ணாமல் இல்லை டூ வீக்ஸ் வந்து வீடிங் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற இன்புட்ஸு அந்த வாட்டர் சோர்ஸு எல்லாமே வந்து அந்த வீடு எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து க்ரோத் வந்து ரொம்ப கம்மியாகும். இதுதாங்க இதில் ரொம்ப முக்கியமான பார்ட்டு. அடுத்தது என்ன அப்படின்னா பூச்சி மற்றும் நோய் நிர்வாகங்க. இந்த திராட்சையில் வந்து பூச்சி அப்படின்னு போத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வண்டுகள் வந்து ரொம்ப அதிகமாக வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் பண்ணுங்க. அதே போல் த்ரிப்ஸு, மீலி பக் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பூச்சிங்க. அதாவது மீலி பக் ஒன்ஸ் ஒரு பிளான்ட்ஸில் ஒரு இலையில வந்துட்டு அப்படின்னா அது ஃபுல்லாக என்டையராக வந்து அந்த கொலாப்ஸ் பண்ணிடுங்க அந்த பிளான்ட்ஸை. அதனால் வந்து மீலி பக் கண்ட்ரோல் வந்து ரொம்ப முக்கியங்க. இது இல்லாமல் வந்து நம்மளுக்கு டிசீஸ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஆந்த்ரோக்னோஸ் டிசீஸு, அதாவது அடிச்சாம்பல் நோய் இல்லைன்னா சாம்பல் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த நம்ம தேனி மாவட்டத்தில் வந்து செவட்ட நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நோய் தாங்க நம்ம கிரேப்ஸில் வந்து ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் ஆஃப் Grapes வந்து நம்ம செடியை வந்து காலி பண்ணுறது வந்து அந்த அடிச்சாம்பல் நோய் இல்லைன்னா ஆந்த்ரோக்னோஸ் அப்படின்னு சொல்கிற நோய் தாங்க. அதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா ஒன்றும் கிடையாதுங்க. அதாவது நம்ம ஃபீல்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிட்டாலே மேக்ஸிமம் அந்த நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிடலாங்க. அதாவது இயற்கை வெளியில் வேளாண்மை பண்ணுறதுக்கு நிறையா ஃபார்மர்ஸ் வந்து நம்ம இப்போ சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மூலியமாக மூ மூலியமாக வந்து நிறையா பேர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்காங்க. அதாவது இன்ஆர்கானிக்லேருந்து ஆர்கானிக். அப்போ வந்து எப்படி சார் அது உர நிர்வாகம்லாம் பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் கொடுக்குற நாங்கள் கொடுக்க சொல்கிற உயிர் உரம், அதே போல் வந்து பஞ்சகாவியா தசகாவியா நிறையா இருக்குங்க ஆர்கானிக் இதில். அதை கொடுத்தாலே நல்ல இதில் வந்து நம்மளுக்கு நினைக்கிற ஈல்டு வருங்க. இது இல்லாமல் இப்போ திராட்சை விவசாயத்தில் இருக்கிற ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து க பழம் வந்து நல்லா வந்துருங்க, கலரும் நல்லா வந்துடும். பழம், கலரு, ஈல்டு, குவாலிட்டி எல்லாமே கரெக்டாக வந்துருங்க. இதில் ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா வந்து இந்த குருவி மற்றும் காக்கா பிரச்சனை வந்து ரொம்ப பிரச்சனைங்க. பழம் நல்லா பழுத்திருக்கிற டயத்தில் வந்து இந்த காக்கா, குருவி, வவ்வால் இது இதோட ப்ராப்ளம்லாம் அதிகமாக இருக்குங்க. அதை எப்படி சார் கண்ட்ரோல் பண்ணுறதுன்னா, அதுக்கு என்னென்னா காக்கா வலைன்னு இங்கே நம்மளுக்கு நம்ம ஒரு டெக்னாலஜிஸ் கொடுத்து ஒரு வலை மாதிரி கட்டிடுவாங்க. அது ஃபுல்லாக என்டையராக இருக்கிற ஃபீல்டு ஃபுல்லாக வந்து நம்ம கவர் பண்ணிடுவோங்க. அது ஒரு வலை மாதிரி இருக்கும். அதுக்கு கீழே வந்து காக்காவால் போக முடியாதுங்க. அதாவது இந்த நிலையிலேருந்து வந்து ஒரு ஒரு அடி இல்லைன்னா ரெண்டு அடி மேலே வந்து நம்ம அந்த காக்கா வலை நெட்டு, பேர்ட் நெட்டு அப்படின்னு சொல்லுவோம், அதை வந்து நாங்கள் கட்டிடுவோங்க. அதுக்கு கீழே வந்து அந்த பேர்ட்ஸால் வந்து உள்ளே என்ட்ரி ஆக முடியாது. அதனால் நம்ம நம்மளோட ஃப்ரூட்ஸ் வந்து எந்த பாதிப்பும் இல்லாமல் அப்படியே ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிடைக்குங்க. இது இல்லாமல் வேறு என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்து நெமட்டோடு ப்ராப்ளம் வந்து அதிகமாகிருதுங்க. மண்ணில் இருக்கிற நெமட்டோடு ப்ராப்ளம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன நடக்கும்னா, நம்ம ஒரு பத்து வருஷம் மெயின்டைன் பண்ணாலும் அந்த நெமட்டோடு பிரச்சனை வந்ததுன்னா அந்த செடி வந்து கருக ஆரம்பிச்சிருங்க. அந்த நெமட்டோடு பிரச்சனை ஒன்ஸ் வந்து ஒரு செடியில் வந்து அஃபெக்ட் பண்ணது அப்படின்னா இமிடியேட்டாக நம்ம என்ன நம்ம விவசாயிகளுக்கு சொல்கிறது என்ன அப்படின்னா, இமிடியேட்டாக வந்து அந்த பிளான்ட்ஸை வந்து அப்ரூட் பண்ணிடணுங்க. அதாவது பிடுங்கிடணும். பிடுங்கிட்டு நாங்கள் சொல்கிற மருந்து இல்லைன்னா வேப்ப புண்ணாக்கு, வேப்பம் கரைசல் இதெல்லாம் ஊற்றி நம்ம மெயின்டைன் பண்ணி புதுசாக ஒரு டாக்ரிட்ஜ் குச்சி கொண்டு வந்து நட்டு அதுலேருந்து புதுசாக வந்து அந்த கிராஃப்டிங் பண்ணி புதுசாக வளர்க்குறதாங்க ஒரே டெக்னாலஜி. இந்த நெமட்டோடு பிரச்சனை வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் அதிகமாக இருக்குங்க. நெமட்டோடு வந்து தேனி மாவட்டத்துலன்னு மட்டும் கிடையாது, எங்கெங்கே Grapes விளையுதோ அங்கெல்லாம் இந்த பிரச்சனை இருக்குங்க. அது இல்லாமல் வந்து வாழையிலையும் அந்த ப்ராப்ளம் இருக்குங்க, நெமட்டோட் ப்ராப்ளம். இதுதாங்க இப்போக்கி சீரியஸாக இருக்கிறது. இது மாதிரி நம்ம வந்து அதில் வந்து பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்லேருந்து நம்ம பாதுகாக்கலாங்க. இதெல்லாம் பண்ணணுன்னா நம்ம வந்து முழுமையாக ஒரு ஈல்டு வருங்க. நம்ம தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, தமிழ்நாட்டில் வந்து எங்கெங்கே நம்ம விவசாயம் திராட்சை விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தில் பண்ணுறாங்கங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, இந்த அஞ்சு மாவட்டத்தில் தாங்க ஒரு ஒரு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் வந்து தமிழ்நாட்டில் வந்து திராட்சை விவசாயம் பண்ணுறாங்க. பட் என்னன்னா தேனி மாவட்டம் எதுக்கு சார் சொல்கிறோம் அப்படின்னா, மொத்தமாக தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு ஹெக்டேர் வந்து நம்ம தேனி மாவட்டத்தில் மட்டும் விவசாயம் பண்ணுறாங்க. எதுக்காக தேனி மாவட்டத்தை எடு பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கே வந்து அதுக்குள்ள மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ஈஸிங்க. பக்கத்தில் வந்து கேரளா இருக்குங்க. அதே போல் இங்கே வந்து ரோடு ஃபெசிலிட்டி டேரெக்டாக வந்து பெங்களூருக்கோ இல்லை வந்து நம்ம கோயம்பேட்டுக்கோ போகிறதுக்கான ரோடு ஃபெசிலிட்டி வந்து நல்லா இருக்கிறதுனால இங்கே வந்து திராட்சை ஏரியா வந்து அதிகமாகிட்டு தாங்க இருக்குது. ஒரு சில பேர் வந்து திராட்சையிலேருந்து வந்து அடுத்த வேறு ஏதாச்சும் காய்கறி பயிர்கள் போடுறேன்னு சொல்லி பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த காய்கறி பயிர் முடிஞ்சோடனே அவங்களெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஒரு சில ட்ரைனிங் மூலியமாக இந்த திராட்சை விவசாயத்தில் எப்படி நம்ம அதிகமாக இன்னும் வந்து ப்ரொடக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சில ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து நம்ம புதுசாக வந்து திராட்சை விவசாயத்தில் நிறைய கொண்டு வரோங்க. இது இல்லாமல் நம்ம சென்டெக்ட் வேளாண் அறிவியல் மையம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து வாரத்துக்கு வந்து ஒரு மூணு ட்ரைனிங் வந்து அவங்க ஆஃப் கேம்பஸ், அதாவது அவங்க கிராமத்துக்கே போய் அங்கே இருக்கிற முக்கியமான விவசாயிகள்கிட்ட சொல்லி இது மாதிரி திராட்சை விவசாயம் வந்து நம்ம ஏரியாவில் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோம், இதோட ஈல்டு வந்து அதிகம், அதே போல் வருமானம் வந்து ரெண்டுலேருந்து மூணு மடங்கு அதிகமாகிற அளவுக்கு நாங்கள் டெக்னாலஜியெல்லாம் சொல்லித்தரோம் அப்படிங்கிற ஒரு ஒரு சில ட்ரைனிங் வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு ட்ரைனிங் அந்தந்த ஊர்லேயே போய் நம்ம கொடுக்குறோங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடு லெவலில் பார்த்தீங்கன்னா நிறையா மெத்தடில் வந்து நீர் மேலாண்மை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா மேலோட்டமாக நீர் பாய்ச்சிறதுங்க ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா சொட்டு நீர் முறை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. சொட்டு நீர்லேயே வந்து மண்ணுக்கு மேலே போடுற சொட்டு நீர் முறை ஒன்று இருக்குங்க. சப்சர்ஃபேஸ் இரிகேஷன்னு சொல்கிற மண்ணுக்கு கீழே கொடுக்குற சொட்டு நீர் முறைன்னு ஒன்று இருக்குங்க. இப்போ தமிழ்நாடு அப்படின்னு பார்த்துட்டோம்னா முக்கியமாக வந்து நம்ம தேனி மாவட்டம் அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் வந்து சொட்டு நீர் பாசனம் தாங்க எல்லா பயிருக்குமே பண்ணுறாங்க. நீங்கள் வேணால் தோட்டக்கலை பயிராக வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரூட் கிராப்ஸாக இருந்தாலுமே நூறு பர்சன்டேஜ் வந்து சொட்டு நீர் பாசனம் மட்டுமே பண்ணுறாங்க. இது இல்லாமல் சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தெளிப்பு நீர் பாசனம், அதாவது ரெயின் கன்னை யூஸ் பண்ணி தெளிப்பு நீர் பாசனம் அதுவும் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ திராட்சை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா விவசாயிகளுமே நூறு பர்சன்டேஜ் விவசாயிகள் வந்து சொட்டு நீர் பாசனம் தாங்க பண்ணுறாங்க. ஏன் இது மாதிரி சொல்கிறோம் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேனி மாவட்டத்தை வந்து நூறு பர்சன்டேஜ் சொட்டு நீர் பாசனம் ட்ரிப் இரிகேஷன் டிஸ்ட்ரிக்டாக வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாங்கங்க. இது வந்து ஒரு இப்போ ஒன்றும் நடக்கலை, இது வந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே வந்து சொட்டு நீர் பாசனம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திராட்சை அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து எல்லாமே வந்து சொட்டு நீர் பாசனம். அதில் வந்து நிறைய டெக்னாலஜி இருக்குங்க. சொட்டு நீர் பாசனத்திலே வந்து ஆறு லிட்டர் பர் ஹவர், அதாவது ஆறு லிட்ரு ஒரு மணி நேரத்தில் தண்ணி சொட்டுற மாதிரி சொட்டு நீர் இருக்குங்க. அதே போல் எட்டு மணி நேரத்தில் வந்து எட்டு லிட்ரு பர் ஹவர் தண்ணி சொட்டுற மாதிரி சொட்டு நீர் பாசன முறைகள் இருக்குது. அதே போல் பன்னெண்டு லிட்டர் பர் ஹவர் இது மாதிரி இருக்குங்க. அது வந்து எதை பொறுத்து நம்ம அமையுது, இந்த மெத்த எந்தெந்த ஹவர்ஸில் வந்து இவ்வளோ தண்ணி பாய்ச்சணும் அப்படின்னா வந்து நம்ம பயிரை பொறுத்து தாங்க இருக்குது. ஒன்று வந்து ஆறு லிட்ரு பர் ஹவர் வந்து எனஃபுங்க. திராட்சை விவசாயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா கவாத்து பண்ணுற ஒரு பத்து நாள் இல்லைன்னா பன்னெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து அந்த தண்ணி பாய்ச்சறதை வந்து நிப்பாட்டணுங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஒரு முறைங்க. அதாவது திராட்சை விவசாயத்தில் வந்து தண்ணி பாய்ச்சறது. அதே போல் வந்து நம்ம காய் வெட்ட போகிறோம் அப்படின்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம நீ தண்ணி கட்டுறதை வந்து நிப்பாட்டிடணுங்க. இது எதுக்காக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அதில் நடக்கிற அந்த பிசியாலஜிக்கல் ப்ராசஸ், அதாவது அந்த செடியில் நடக்கிற பிசியாலஜிக்கல் ப்ராசஸ். இப்போ காய் வெட்டுறதுலேருந்து ஒரு பதி பத்து நாளைக்கு இல்லைன்னா பன்ன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நம்ம ஏன் நுப்பாட்டணும்னு சொல்கிறோன்னா அதில் இருக்கிற கலர் டிஃப்ரென்ஸு, அதாவது திராட்சை விவசாய திராட்சையில் வந்து எதை பொறுத்து அந்த குவாலிட்டி இருக்கும் அப்படின்னா வந்து அந்த கலரை பொறுத்து தாங்க ரேட்டு ப்ரைஸ் வந்து நிர்ணயிப்பாங்க. அப்போ வந்து நம்ம ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் இல்லைன்னா பதினஞ்சு நாள் முன்னாடியே நம்ம நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா வந்து அந்த கலர் சேஞ்சஸ் வந்து ஈவனாக இருக்குங்க. அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த ஃப்ரூட்டோட குவாலிட்டி, அந்த டிஎஸ்எஸ்ன்னு சொல்கிறேன்னே டோட்டல் சாலிபிள் சாலிட்ஸ், அந்த சர்க்கரை கண்டென்ட்டு வந்து கரெக்டான ரேஞ்சில் இருக்குங்க. இதுதான் வந்து நம்ம திராட்சையில் முக்கியமாக அந்த நீர் நிர்வாகத்தில் பார்க்க வேண்டியதுங்க. திராட்சை விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்னா முக்கியமான பார்ட்டு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ட்ரைனிங் அண்ட் ப்ரூனிங் ப்ராசஸ்ஸுங்க. ட்ரைனிங் அண்ட் ப்ரூனிங், அதாவது இந்த பயிர் வந்து ஒரே அந்த லெவல்லே இருக்கணும், அந்த காஞ்ச தண்டுகள் மற்றும் பூச்சி தாக்குன தண்டுகள்லாம் போகணும் அப்படின்னா அந்த ப்ரூனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ப்ரூனிங் ப்ராசஸ் எதை பொறுத்து அமையும் அப்படின்னா நம்மளோட பிளான்ட்டோட சைஸு, அதாவது நம்ம கிளைமேட்டு எப்போ நம்ம நினைக்கிறோமோ, அதாவது ப்ரூனிங் எப்போ சார் பண்ணுறது அப்படின்னா வந்து நம்மளுக்கு எப்போ காய் வந்தால் அந்த ரேட்டு வந்து அதிகமாக இருக்கும், அதை பொறுத்து வந்து நம்ம ப்ரூனிங் ட்ரைனிங் வந்து நம்ம பண்ணுறோங்க. நம்ம நல்லா கரெக்டான லெவலில் நம்ம ப்ரூனிங் பண்ணிட்டோம்னா ஃப்ளவர் வந்து அதிகமாக வருங்க. ஃப்ளவர் அதிகமாக வந்ததுன்னா ஃப்ரூட்ஸும் வந்து நிறையா வருங்க. ஃப்ரூட்ஸு நிறையா வந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஈல்டு வரும், ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம வருமானம் வந்து அதிகமாகும். இந்த ஃப்ரூட்ஸ் வந்த பிறகு என்ன பண்ணுவோம்னா ஃப்ரூட்டு தின்னிங் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. ஃப்ரூட் தின்னிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராசஸ். அதாவது ஒரு பஞ்சில் வந்து கரெக்டான அளவுக்கு தான் வந்து நம்ம அந்த ஃப்ரூட்ஸை விடணுங்க. நிறையா ஃப்ரூட்ஸ் இருந்ததுன்னா அதோட சைஸு, கலரு, குவா அந்த கண்டென்ட்டு, அந்த சுகர் கண்டென்ட்டு எல்லாமே டிஃபர் ஆகுங்க. அதனால் என்னன்னா அந்த ஃப்ரூட் தின்னிங் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராசஸுங்க. கரெக்டான லெவலில் அதை எப்படி பண்ணுறது அப்படின்னா ஸ்கில்டு லேபரை வச்சு தாங்க நம்ம பண்ண முடியும். இது பண்ணணுன்னா நம்ம எதிர்பார்க்குற ஈல்டு வருங்க. இப்போ வந்து நம்ம திராட்சையில் ஏதாச்சும் ஊடு பயிர் பண்ணலாமா அப்படின்னா வந்து இனிஷியலில் வந்து நம்ம பண்ணலாங்க. ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வரைக்கும் நம்ம ஊடு பயிர் போட்டுக்கலாங்க. ரெண்டு வருஷத்துக்கு பிறகு போயிட்டுனா நம்மளுக்கு ஃபுல்லாகவே வந்து செடி வந்து நல்லா படர ஆரம்பிச்சிடும் திராட்சையில். அதனால் சூரிய ஒளி வந்து கீழே போகாதுங்க. அதனால் எந்த ஊ ஊடு பயிர் வச்சாலும் வந்து நம்மளுக்கு வந்து சரியாக வந்து ஈல்டு வராதுங்க. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒன்றரை வருஷம் இல்லைன்னா ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம ஷார்ட் டூரேஷன் கிராப் அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கொத்தமல்லி வந்து நம்ம வைக்கலாங்க. கொத்தமல்லி வச்சோம் அப்படின்னா ஒரு முப்பது நாளில் நம்ம அறுவடை பண்ணிடலாங்க. அதே போல் வந்து கீரை வகைகள், ஒரு சில கீரை வகைகளை வந்து நம்ம விதைக்கலாங்க. இது வந்து ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் தாங்க நம்ம ஊடு பயிர் பண்ணலாம். அது அதுக்கு பிறகு வந்து நம்ம பண்ண முடியாதுங்க. அதாவது தேனி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்தியாவிலேயே உலகத்திலேயே வந்து அஞ்சு அஞ்சு வாட்டி வந்து அறுவடை பண்ணலாங்க ரெண்டு வருஷத்தில். இதில் வந்து மினிமம் வந்து ஒரு பன்னெண்டு டன்லேருந்து பதினஞ்சு டன் வரைக்கும் நம்ம திராட்சை விவசாயம் ஈல்டு வருங்க. அந்த சீசனை பொறுத்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் எவ்வளோ ஒரு சில வாட்டி ஒரு சில சீசனில் வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா வரைக்கும் போகுங்க. எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா, நூறுரூவா வரைக்கும் போகுங்க. இப்போ டூ டூ மந்த்ஸ் பிஃபோர் வந்து நம்ம மழை வந்து அதிகமாக இருந்ததுனால ஒரு ஒரு கிலோ வந்து அஞ்சு ரூபாய்க்கு வந்து வாங்கினாங்க. அந்த டயத்தில் வந்து ரொம்ப ஃபார்மர்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆனாங்க இந்த நேச்சுரல் ஹசார்ட்ஸ்னால. அந்த டயத்தில் அஞ்சு ரூபா எட்டு ரூபாயெல்லாம் போனதுங்க. ஆனால் ஒரு சில பீக் சீசன், அதாவது மார்ச், ஏப்ரல், மே அதுலலாம் வந்து எண்பது ரூபாய்க்கும் போகுங்க நம்மளோட மஸ்கட் டைப்பு.